இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெறும், அதாவது இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெறும் வாக்கியப்படி சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, ஐயா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெறும் மகா sani peyarchi, வாக்கியப்படி நடைபெறும் sani peyarchi உங்களுக்கு பெரிய மேன்மை தரும். போதுங்க, நீங்கள் ரொம்ப கடினமான தாக்கத்தில் வாழ்ந்தவர்களும் நீங்களும் ஒருவர் என்று தான் சொல்லணும். ஏன்னா அஷ்டமத்து சனியின் தாக்கம் இனிமேல் நம்மளை எதுவும் தொந்தரவு பண்ணாது சாமி. உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. ஏன்னா நம்மளுக்கு தசாபுத்தியே நன்றாக வலுவாக இருக்க பெற்றாலும் இந்த அஷ்டம சனியின் தாக்கம் கண்டிப்பாக மனிதனை மேன்மை அடைய செய்யாது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஐயா, எனக்கு தசாபுத்தி நல்லா இருக்குது, வலுவாக இருக்குது, ஆனால் இந்த தாக்கம் என்னால் எதுவுமே பண்ண முடியல. இது எல்லாருக்கும் பொருந்தும் சுவாமி, எந்த ராசியானா இருக்கட்டும். ஆனால் உங்களுக்கு அந்த சனி பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்தில் இருந்து உங்களை எவ்வளவோ தொந்தரவு பண்ணிட்டார். ஆனால் தீட்டக்கூடிய காலத்தில் தீட்ட வேண்டிய நேரத்தில் தீட்டிட்டார் சாமி. இதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவர் செய்தது உள்ளம் உங்கள் தெளிவுபடுத்திட்டு, முதல்ல உங்களுடைய உள்ளம் தெளிவாக இருக்கும். மனம் சார்ந்த விஷயமாகட்டும், உடல் சார்ந்த விஷயமாகட்டும், எல்லாமே ஒரு தெளிவான ஒரு நிலைமையில் நாம் இப்படி தான் வாழணும் அந்த கொள்கையை ஏற்படுத்தியிருப்பார். முதல்ல எட்டாம் இடத்துல இருந்திருந்தாலும் ஒரு மனிதனுக்கு என்னென்ன கொடுக்கணும், என்னென்ன ட்ரைனிங் உங்களுக்கு கொடுக்கணுமோ, எந்த சூழ்நிலையிலும் வாழக்கூடிய தகுதி கொடுத்தார் அல்லவா, அதுவே பெரிய விஷயம். நாம் இது வரைக்கும் நல்லது எது தீயது எது தெரிஞ்சுக்காமல் வாழ்ந்துருந்தோம். நல்லவன் யார் கெட்டவன் யார், இவங்ககிட்ட கொடுக்கலாமா வானாமா, இந்த சூழ்நிலைலாம் வாழ்ந்துருந்தோம் பாரு. அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி இனிமேல் பெரிய ஒரு பத்து பேருக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணக்கூடிய தகுதிக்கு உங்களுக்கு ஆயிட்டீங்க. ஐயா தூக்கி போடுங்க ஐயா, எல்லா விஷயத்தையும் இனிமேல் தூக்கி போடுங்க. உங்கள் வாழ்வில் வெற்றி வரப்போகிறது என்பதை முதல்ல எடுத்துக்கணும். ஐயா, துன்பம் என்பது எல்லாருக்கும் போதும், முதல்ல தெரிஞ்சுக்கணும். மனிதன் பிறந்ததே கர்மாவை அனுபவிக்கத்தான், அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பிறப்பு என்பது நம்ம இரு கழிவுக்கு இடையில் தான் நாம் வெளிவரோம். அப்போது நாம் அந்த கழிவு என்பது தான் நாம் பொறுத்துக்கணும். இது முதல்ல எல்லாருமே தெரிஞ்சக்கூடிய விஷயம். ஏன்னா கர்மா என்பது தான் நாம் பிறப்பே. இந்த க பிறப்பில் நாம் என்னென்ன பிறந்து நாம் என்னென்ன கர்மாவை அனுபவிக்கணுமோ அனைத்து கர்மாவும் கொடுப்பாரு. அவை எல்லாம் இனிமேல் அந்த தொந்தரவு அனைத்தும் விலகக்கூடிய காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உங்களுக்கு பெரிய மகா sani peyarchi என்று தான் சொல்லுவேன். இது வரைக்கும் குழந்தை பேர் இல்லாதவர்கள் முதல்ல குட் நியூஸ். திருமண தடை இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் இது ஒரு குட் நியூஸ், ஒரு குட் நியூஸ் தான் சொல்லலாம் சுவாமி. ஐயா பெரிய மூச்சு விட்டுங்க ஐயா. இனிமேல் நம்ம தொந்தரவு மிருகசிரிசு மாவட்டம், திருவாதிரை ஆகட்டும், புனர்பூசம் மாவட்டம் ஐயா, மூவருக்குமே சொல்கிறேன். இனிமேல் மேன்மை கொஞ்சம் மிருகசிரிசு நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லை.
திருவாதிரைக்காரங்க இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கிறது. பெரிய ஒரு முன்னேற்றம் தரும், கடன் பிரச்சனைகள் இருந்து விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இனிமேல் முத்திரை பதிக்கக்கூடிய காலம் ஐயா. திருவாதிரைக்காரங்க இனிமேல் முத்திரை பதிப்பாங்க. புனர்பூசம் இந்த ஓராண்டு கழித்த பிறகு அவங்களும் முத்திரை பதிக்கக்கூடிய காலம் வரும். ஏன்னா அதே ராகு நட்சத்திரத்தில் தான் சாரம் இருக்கார் அவர். அந்த சாரம் ஏறி முடியும் போது நம்மளுக்கு தேவையான அனைத்தும் கொடுத்துட்டு தான் செல்வார். ஐயா இருக்கிற இடம் கண்டிப்பாக கிடைக்கும் ஐயா. இது வரைக்கும் நாம் வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். வாடகை கொடுக்க முடியாமல் நாம் கஷ்டப்பட்டுருக்கோன்னா அந்த கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய காலமாக யாராவது உதவி செய்து அந்த காலத்தை நிறைவேற்றுவார்கள். வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், நிலம் வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நான் உண்மையாக சொல்கிறேன், இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய sani peyarchi, உங்களுக்கு பெரிய மகா sani peyarchi என்று தான் சொல்லலாம். உண்மையாகவே சொல்கிறேன். இனிமேல் வக்கர நிவர்த்திலாம் உங்களுக்கு ஒன்றும் கிடையாது, தொந்தரவு கிடையாது. இனிமேல் நிம்மதியாக ஒரு பெருமூச்சு விட்டுட்டு நீங்கள் வாழ்க்கையை தொடங்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இனிமேல் நான் அந்த ஃப்ளெக்சிபிள் லைஃப் அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தியா, நெளிவு சுழிவு என்பது யாருக்கு தெரியும்? வளைந்து கொடுத்தால்தான், வளைந்து வளைந்து செல்லுது பாருங்க ஆறுங்க. காற்றாற்று வெள்ளம், இனிமேல் எந்த காற்றாற்று வெள்ளம் வந்தாலும் நீங்கள் எப்படி வேணால் வாடுவீங்க. அந்த வாழ்க்கை தத்துவத்தை புரிந்து கொள்ளார்ல, கொடுத்தாரு பாருங்க அந்த ட்ரைனிங். அந்த ட்ரைனிங் ஒன்றே போதும் உங்கள் வாழ்வில். இதோட முப்பது வருஷத்துக்கு தான் ட்ரைனிங், அடுத்த வருஷம் வரைக்கும் எப்படி எப்படி எந்த சூழ்நிலையில் நம்ம வாழணும், பத்து ரூபாய் எப்படி சேமிக்கணும், இனிமேல் சேமிக்கக்கூடிய காலமாக அமையும். போங்க, தூக்கி போடுங்க, எல்லா விஷயத்தையும் தூக்கி போடுங்க. இனிமேல் சுகத்தை அனுபவிக்கக்கூடிய காலமாக அமைந்து கொண்டிருக்கிறது ஐயா. பதினோராம் பாவகத்தில் ஏற்கனவே சனி ப குரு பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருந்தாங்க. அவரும் இடம்பெயர்ந்து விட்டார். ஏன்னா ஒருவரை பயிற்சி பெற்றும்னு சொல்லக்கூடாது, மற்றவருடைய சனி பயிற்சி சொல்லணும். கிரக பயிற்சியுடைய தன்மையை வச்சு தான் நாம் வந்து ஓராண்டு காலம், அடுத்த ஆண்டு வரக்கூடிய காலம் நம்மளுக்கு இந்த ரெண்டரை வருஷம் சனி பகவானால் எந்த தொந்தரவும் கிடையாது. என்ன உடல் உபாதைகள் மட்டும் கொஞ்சம் ஏற்படும். அந்த உடல் உபாதைகள் சரி செய்யக்கூடிய காலமாகவும் இது வரும். இது வரைக்கும் இருந்தது பாருங்க அந்த உடல் உபாதை, அவை சரி செய்யக்கூடிய காலமாக அமையும். தந்தையாரிடம் சற்று கவனம் தேவை. தந்தையாரின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. வேற எதுலேயும் பிரச்சனை கிடையாது சாமி. மற்றபடி எந்த தொந்தரவும் பண்ணாது. இளைய சகோதரன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய காலமாக அமையும். இது வரைக்கும் நாம் சொல்லுவாங்கன்னா சகோதரனாலும் சகோதரியாலும் ஒரு பற்று இல்லாமல் இருந்திருப்போம். அந்த பற்றுலாம் இனிமேல் வரக்கூடிய காலமாக அவங்களே தேடி வருவாங்க. அண்ணனா தங்கச்சியோ யாராக இருப்பினும் உங்களை வந்து பார்ப்பாங்க. நன்மை தரவது அந்த சொல்லுவாங்களே, முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துல பகவான் அமர்வது பெரிய விஷயம் ஐயா. அவர் இருக்கக்கூடிய இடம் மகரத்திலிருந்து அமர்ந்து கும்பத்துக்கு வர்றதே ஒரு பெரிய விஷயம். அவரோட சொந்த வீடு தான். அதனால் தொந்தரவு என்பது நம்மளுக்கு கிடையாது. நீங்கள் ஃப்ளெக்சிபிள் லைஃபோடு வாழலாம் ஐயா. என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் பாவகத்தை பார்வையிடுகிறார்.
அவர் பார்வைக்கே ஒரு பெரிய பலாபலன் உண்டு. அந்த பத்தாம் பார்வை என்பது மிகவும் சூப்பர் தான். சூப்பர் சூப்பர்னா சூப்பர். என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கொடுத்துருவார். அவைக்கு என்னென்ன கிடைக்கணும், உங்களுக்கு போட்டி பொறாமை எல்லாம் இருந்து பாருங்கள். அந்த போட்டி பொறாமையெல்லாம் விலகிட்டு நல்ல ஒரு ஞான மார்க்கத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஐயா, சிவன் தொண்டும் விஷ்ணு தொண்டும் செய்யக்கூடிய பாக்கியம் இந்த மிதுனராசிகாருக்கு இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுறார். கடைசி காலத்திலே கொடுத்துட்டு போகிறார். சிவனடியாராகவோ அல்லது விஷ்ணு பக்தராகவோ மாறக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். மிகவும் சிறப்பையா. இறைவன் இறைவனுடைய தொண்டை இனிமேல் தொடங்கக்கூடிய காலமாக அமையும். ஒரு கோயில் கும்பாபிஷேகமோ உள்ள ஆலய சிறப்பணி, ஆலய திருப்பணி என்று சொல்கிறோம் பாருங்கள், அதெல்லாம் இருபத்தேழு தலைமுறைகள் செய்திருந்தால்தான் புண்ணியம் செய்திருந்தால் ஆலய திருப்பணி நம்ம செய்யறதுக்கு பாக்கியமே கிடைக்கும். முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும். அந்த திருப்பணிலாம் செய்கிற பாக்கியம் நம்மளுக்கு கொடுக்க போகிறார் சனி பகவான். நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்களை கூப்பிட்டு இட்டு மூடுவாங்க. முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும். நாமளே சும்மாக இருந்தாலும் அவர் நமக்கு இறைவனே நம்மளுக்கு ஆணையிட்டு அவங்கள அந்த வழி நடத்தக்கூடிய காலமாக அமையும். இறைவனுடைய திருப்பணி செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஏழைகளுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் நீங்களே தேடி தரப்போறீங்க. இது வரைக்கும் நாம் ஹெல்ப்பு தேடினோம், இனிமேல் பத்து பேருக்கு நாம் உதவி செய்யக்கூடிய காலம் அமையப் போகிறது. அப்போனா பெரிய நம்மளுக்கு செல்வந்தர் ஆக தானே போகிறாரு. பத்து பேருக்கு நாம் உதவி செய்கிறோன்னாவே நாம் செல்வந்தர ஆக போகிறாருன்னு அந்த பாக்கியத்தை இப்பொழுது கொடுக்க போகிறார். இந்த ரெண்டரை வருஷம் நம்மளுக்கு என்ன சொல்லணும், கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் முழுமையான தாக்கத்தை கொடுக்கும். மிகவும் சிறப்பென்று தான் சொல்லும் ஒரே வார்த்தை. ஐயா, தன்னம்பிக்கையோடு வாழக்கூடிய காலமாக இந்த இரண்டரை ஆண்டுகள். ஏற்கனவே மிதுனராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை என்பது சொல்லவே தேவையில்லை. இருந்தாலும் பரவாயில்லை. ஏன்னா எட்டுக்கும் ஒம்போதுக்கும் உடையவர் அவர் தான். ஏன்னா அஷ்டமாத அஷ்டமாதிபதி அவரே தான், பாக்யாதிபதியும் அவரே தான். அதையும் சொல்லிடுறேன், உங்களுக்கு வேற யாரும் கிடையாது. கொடுக்கக்கூடிய தெய்வம் மிதுனராசிகாருக்கு அனைவருக்குமே யாராக இருப்பினும், அது மிருகசீரிசனமாகட்டும், திருவாதுரையாகட்டும், புனர்பூஷமாகட்டும், உங்களுக்கு யோகாதிபதி யார் என்றால் சனி பகவானும் சுக்கிர பகவான் தான். ஏன்னா இந்த வீடியோ சொல்ல சொல்லணும், ஒரு மனுஷன் யார் நல்லவன் யார் கெட்டவன் என்பதை சொல்லும். பாதகாதிபதி குரு பகவான் தான். அவரே ஏழுக்கும் பத்துக்கும் உடையவராக வராரு, தொழில் காரகனாகவும் வரார், ஜீவன ஸ்தானாதிபதியும் வராரு. இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு யோக காரகன் என்று சொன்னால் அவர் சனி பகவானே. உங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சிருக்கவங்களுக்கு அனைவருக்கும் சொல்கிறேன், பழைய இரும்பு ஸ்கிராப் விற்கிறவங்களாகட்டும், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட இந்த மின்சார வேலையில் செய்யக்கூடிய நபர்கள் ஆகட்டும், அடுத்தது இந்த மடாதிபதி என்று சொல்லக்கூடியவர்கள் அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம் என்று தான் சொல்லணும். ஏன்னா பற்றற்ற வாழ்க்கை என்றால் அது மிதுனராசி மட்டும்தான் பொருந்தும், வேறு யாருக்கும் சொல்ல முடியாது.
உபயராசி என்றால் அது மிதுன ராசியை குறிக்கிறது. மீதி எல்லா ராசியும் உபயராசியில் இருந்தால் கூட மிதுன ராசியை மட்டும் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, அதில் திருவாதிரை என்று கூடிய சொல்லக்கூடிய பகவான் சிவபெருமானுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை உடையதும் பக்கத்தில் இருந்தாலும் சரி, தென்னாண்டி பக்கம் இருந்தாலும் சரி, இருவருக்கும் ஒரே சம பங்கீடு தான். ஏன்னா நம்ம வீட்டில் வந்தாலும் ஒளி விழுந்தாலும் பக்கத்து வீட்டுக்கும் சேரும், இந்தாண்டி பக்கம் ஒளி விழுந்தாலும் இந்த பக்கம் இந்த பக்கமும் சேரும். வெளிச்சம் என்பது பொது. இறைவன் நம்ம கொடுக்கக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. நீங்கள் பெரிய லெவலுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக அமையும். பெரிய பிளக்ஸுங்க. இந்த ரெண்டரை வருஷம் நிம்மதியாக இருக்கலாம். உடல் உபாதைகள் இருந்து வந்த தொந்தரவுகள் விலகி நல்ல சுறுசுறுப்பாக இருக்க போகிறீங்க. இது வரைக்கும் தூக்கம் என்பது இல்லாமல் இருந்து வந்த மிதுனராசிக்காரங்க இனிமேல் நிம்மதியான உறக்கம் என்பது தேவை. மனுஷன் தூங்கணும், தூங்கினாதான் நல்ல நோய் இல்லாமல் செல்ல முடியும். முதல்ல ஆறு ஆறு மணி நேரம், மினிமம் எட்டு மணி நேரம் தூங்கணும்னு சொல்லணும். இந்த ரெண்டரை வருஷம் சுத்தமாக தூங்காமல் தான் இருந்துகிட்ருக்கீங்க. அந்த தூக்கம் எல்லாம் இனிமேல் கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்தி கொள்ளலாம். உடல் உபாதைகளே நல்லா தூங்கினீங்கன்னா நல்ல உடல் உபாதைகள்லாம் மொத்தம் சரியாயிடும் ஐயா. அந்த தூக்கம்லாம் இனிமேல் கொடுக்க போகிறார். நிம்மதியான தூக்கம். இறைவனை நினச்சி, அதாவது மாத்திரை போடுறது, மாத்திரை மருந்து சாப்பிட்டு தூங்குறது, இந்த விஷயம்லாம் கிடையாது. இனிமேல் படுத்தால் நன்றாக உறக்கம் வரும். அதுதான் ஒரு மனிதனை முன்னேற்றம் தரும். ஐயா ஆயிரம் செல்வங்கள் இருக்கட்டும், ஒரு மனுஷன் நல்லா சாப்பிடணும், மூன்று வேளை சாப்பிடணும், நன்றாக உறங்க வேண்டும். அதுதான் ஒரு மனுஷனுக்கு பெரிய நிம்மதி. நம் குழந்தை குட்டிகள் என்று சொல்கிறோம் பார்த்தீங்க, அவங்க குடும்பத்தோடு வாழறாம்பர். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகக்கூடிய காலம். இது வரைக்கும் எல்லாம் எல்லாம் பண்ணிட்டார். என்னென்ன செய்யணுமோ அனைத்தும் செய்து விட்டார் உங்கள் வாழ்வில். என்னென்ன பண்ணணும், நம்ம தீவை அனைத்தும் விலகிவிட்டது என்று முதல்ல நினச்சிங்க. இதோடு முடிஞ்சிச்சுங்க ஐயா. இதோடு முப்பது ஆண்டுகள் ஆகணும். நம்ம முப்பது வருஷம் இருக்கிறது அப்பாற்பட்ட விஷயம். இருந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு நம்ம தொந்தரவு இனிமேல் கிடையாது. நிம்மதியுடன் பெருமூச்சுடன் வாழக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். தைரியமாக இருங்க சாமி, வெற்றி தரப்போதுங்க. போதுங்க, கொஞ்ச நாள் இருந்தாலும் நிம்மதியோடு வாழணும். வாழ்க்கை வாழக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கிறது. இதுவே போதும் கொஞ்சம். இதுவரை வீடு மனை வாங்காதவர்கள் அனைவரும் வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் கிட்டும். உங்களுக்கு பழைய வீடுனா உங்களுக்கு இன்னும் செட் ஆகும் சுவாமி. அது மிதுனராசிக்காரை பொறுத்த வரைக்கும் உபயம் என்று சொல்லக்கூடிய திரிகோணஸ்தானம், அந்த கோணத்தில் வீடு அவங்களுக்கு அமையும் சுவாமி. அதையும் சொல்லிடுறேன். ஒரு தெரு இருக்குதுன்னா, குறுகிய தெரு இருக்குதுன்னா அந்த கார்னரில் தான் அவங்களுக்கு வீடு மிக்கமாக மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு வீடோ இல்லை மூணு வீடோ அவங்களுக்கு வீட்டெலாம் அப்படி தான் அமையும். இல்லை சந்தின் பாகத்தில் பக்கத்தில் அமத்தில் அமர்வாகும். ஒரு சந்து இருக்கும், சந்துக்கு வீட்டில் பக்கத்தில் வீட்டில் அமைய போகுது. அந்த வீடெல்லாம் பாக்கியம் தரப்போகிறா சுவாமி. இனிமேல் வீடு கட்டக்கூடிய பாக்கியமையும் எல்லாம் கொடுக்கக்கூடிய காலமாக அது குழந்தை பேர் தரக்கூடிய காலமாக அமையப் போகிறது. திருமணத்தடை விலகக்கூடிய காலமாக அமையப் போகிறது. எல்லாமே இனிமேல் சுபிட்சம் என்று தான் சொல்லணும் சாமி. ஒரே வார்த்தை சொன்னால் சுபிட்சம் தான். இனிமேல் சுபம் என்று தான் சொல்லணும். இந்த ரெண்டரை வருஷம் நமக்கு நம்மளுக்கு ரொம்ப தொந்தரவுலாம் விலகியாச்சு. நிம்மதியான ஒரு பெருமூச்சு விடக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும்.
தொழில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பார்ட்னர்ஷிப்பில் நம்மக்கிட்ட வந்தாங்க பாருங்க, எல்லாம் ஏமாற்றிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க பாரு, அவங்கெல்லாம் இனிமேல் விட்டு விலகக்கூடிய காலம் தானாக விலகிடுவாங்க. ஏமாத்துறவங்க அனைவரும் இனிமேல் ஏமாறக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கிறது. ஏமாற்றத்துக்கே ஏமாற்றம் கிடைக்க போகிறது அல்லவா? தோல்விக்கே தோல்வி கிடைக்கக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது ஐயா. நம்மளை இது வரைக்கும் தோல்வி தோல்வியில் தான் அனுப்பிச்சிருக்கோம். இனிமேல் தோல்வி என்பது நம் வாழ்வில் கிடையாது. இந்த ரெண்டரை வருஷம் நம்மளுக்கு தோல்வியே கிடையாது சார். அடுத்து வரதுலாம் எல்லாமே முன்னேற்றம் தரக்கூடிய காலம் தான் ஐயா. இந்த ரெண்டரை வருஷம் நாம் பட்ட வேதனைகள் அனைத்தும் இது ஒரு பெரிய படியாக எடுத்துக்கணும். அடி கிடையாதுங்க, மொத்தமே படிக்கட்டாக மாறி நீங்கள் முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு செல்லப் போகிறோம். இதுதான் உண்மை. தொழில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, தொழிலில் இது வரைக்கும் போட்டி பொறாமல் இது வரைக்கும் வேலை செய்யலைங்க அப்படின்னா தூக்கி போடுங்க. புதிய தொழில் ஆரம்பித்து நீங்களே சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, தூக்கி போடுங்க. எல்லாம் மூடிட்டேன்யா, எதுவுமே நடக்கலை, எல்லாத்தையும் விட்டுட்டு நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கைக்கு வர போகிறீங்க. நம்மளுக்குன்னு ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்க போகிறோம், நம்மளால் பத்து பேர் பிழைக்கக்கூடிய காலம் வருகின்றது. நிம்மதி பெருமூச்சு வரக்கூடிய காலமாக இந்த sani peyarchi, மகா sani peyarchi உங்களுக்கு பெரிய மேன்மை தரக்கூடிய இடத்துக்கு செல்லப் போகிறது. அறம் சார்ந்த விஷயமாகட்டும், தொழில் சார்ந்த விஷயமாகட்டும், உடல் உபாதைகளாகட்டும், இனிமேல் அந்த தொந்தரவு எல்லாம் விலகக்கூடிய காலமாக அமையும். திருக்கொள்ளிக்காடு சென்று வர உங்கள் வாழ்வில் நல்லதெல்லாம் நடக்கும். திருவாரூருக்கும் திருத்துறைப்பூண்டிக்கும் நடுவில் உள்ளது திருத்தொள்ளிக்காடு. சென்று சனி பகவானையும் அங்கு வீட்டிற்கும் சிரமபெருமானையும் வழங்கி வர உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான எண்ணங்கள் எல்லாமே விட்டுட்டு விலகிடுங்க. கெடுதலான விஷயங்கள் நம் வாழ்விலிருந்து விட்டுட்டு விலகிடும். இறைவன் சிவபெருமானை எண்ணி வர பிரதோஷ நாள் வழிபாடை மேற்கொள்ள மேற்கொள்ளவும் இறைவன் மகாவிஷ்ணுவை வழிபடவும் உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான வெற்றிகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.